ஆட்டோக்களில் அதிகப்படியான பள்ளி மாணவர்களை ஏற்றி செல்லும் ஓட்டுநர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் எச்சரிக்கை. திருச்சி கூத்தூர் விக்னேஷ் வித்யாலயா பள்ளி வளாகத்தில் இன்று தனியார் பள்ளி வாகனங்களுக்கான சிறப்பு ஆய்வு முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மா. பிரதீப்குமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறியதாவது:
ஆய்வுக் கூட்டம் வந்து இங்கு திருச்சிராப்பள்ளியில் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதில் பள்ளிகளிலுடைய பேருந்துகளை வந்து ஓட்டுநர்கள் வந்து எப்படி இயக்க வேண்டும் என்ற அவர்களுக்கு ஒரு விரிவான ஒரு விழிப்புணர்வும் வந்து இங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பேருந்துகளுக்கும் கடைபிடிக்க வேண்டிய எஸ்ஓபி அவர்களுக்கு வந்து தெளிவாக வந்து கூறப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்னா வந்து எப்படி இருக்க வேண்டும், அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ்லாம் என்னென்ன இருக்க வேண்டும், வண்டியில் இருக்கக்கூடிய ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கா இல்லையா, அது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதா இல்லையா, அதே மாதிரி ஃபஸ்ட் எய்டு கிட், அவர்களுக்கு உண்டான ஃபஸ்ட் எய்டு கிட் வந்து உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவர்களுக்கு எடுத்து சொல்லி ஒவ்வொரு வண்டியும் வந்து தனித்தனியாக வந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. நம்முடைய மாவட்டத்தில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத வண்ணம் இங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் அனைவருக்கும் அந்த விழிப்புணர்வையும் வந்து நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் பொறுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 663 வண்டிகளில் வந்து 153 வண்டிகளுக்கு வந்து எஃப்சி இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வண்டிகள் வந்து இமீடியட்டாக வந்து நம்மளுடைய லாட்லேருந்து எடுத்துகிட்டு அனைத்து வண்டிகளும் முக்கியமாக எல்லா கண்டிஷன்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் பேருந்தை வந்து இயக்க வேண்டும் என்ற ஒரு கண்டிஷன்ஸும் நம்ம எங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஆர்டிஓ வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, அந்த இன்ஸ்பெக்டர்ஸுமே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுடைய மாவட்டத்தில் எந்த ஒரு விபத்தும் வந்து பேருந்துகளால் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படாது என்பதனை நாம் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஒவ்வொரு வருடமும் ஆய்வின் போது இந்த விஷயம்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆட்டோக்கள், அதாவது ஸ்கூல் குழந்தைகளை ஏற்றிட்டு போகிற ஆட்டோ அதிக அளவில் ஏற்றிட்டு போகிறது தொடர் புகாராகவே இருக்குது. அதுக்கு இந்த வருஷம் அது நடவடிக்கைகள் என்ன?
இல்லை, ஆட்டோக்களில் வந்து அனுமதிக்கப்பட்ட அளவு மட்டும்தான் வந்து குழந்தைங்களை ஏற்றி செல்ல வேண்டும். ஸோ ஒரு சீட்டர் 3 சீட்டர் அப்படின்னா வந்து ஆட்டோவில் பின்னாடி வந்து ஒரு 3 நபர்கள் வந்து உட்கார்ந்து செல்லலாம். சில நேரங்களில் வந்து நமக்கு புகார்களும் வருது, நம்மளும் வந்து ஃபீல்டில் பார்த்துட்ருக்கோம். அதாவது வந்து டிரைவர் பக்கத்தில் வந்து அவங்க உட்காந்துட்டு போகிறது, அதே மாதிரி சைடில் இருக்க கம்பியில் வந்து உட்காந்துட்டு போகிறது, இல்லை நம்ம ஸ்கூல் பேக்ஸை வந்து மேலே வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து கடுமையாக வந்து தண்டிக்கப்படும். ஸோ மாணவ மாணவிகள் வந்து ஏற்றி செல்லக்கூடிய ஆட்டோ, அந்த ஆட்டோவில் எவ்வளோ நபர்கள் வந்து பர்மிட்டட் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க வந்து கொண்டு போகணும். லக்கேஜு, பேக்ஸு, சில நேரங்களில் பின் சீட்டில் லக்கேஜ் வைக்க வேண்டிய இடத்துல மாணவர்கள் உட்காந்து செல்லக்கூடிய நிகழ்வுகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு உடனடியாக வந்து ஆர்டிஓ வந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். புகார்கள் வரும் பட்சத்தில் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இந்த அறிவிப்பை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் மாணவ மாணவிகளுடைய உயிர்களோடு நீங்கள் வந்து விளையாடக்கூடாது. அப்படி நீங்கள் ஏற்றி போகிற நிகழ்வு வந்து நடைபெற்றால் எந்த ஆட்டோவாக இருந்தாலும் வந்து நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவங்களுக்கு பண்ணுறோமா சார்? ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து திருவானைக்காவலில் விஷன் டெஸ்ட் விஷன் சரியானதுனால தான் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஸ்பாட்டில் வந்து ஆட்டோ மோதி ப்ளஸ் ஒருத்தர் இறந்துட்டாங்க. ஸோ அது மாதிரி பண்ண.
ஓகே, இல்லை, நிச்சயமாக வந்து அவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த அவங்களுடைய விஷன் டெஸ்ட் மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுமே வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறோம். அவர்கள் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஓட்டுநர்கள் தான். ஏதாவது ஒரு விபத்து நடைபெறும் பொழுது முதல்ல அவர்கள் தான் வந்து ரெஸ்கியூ பண்ணணும். ஸோ அதனால் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்தால்தான் வந்து எப்படி அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதை அவர்களுக்கு தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து உயிரை காப்பாற்ற முடியும். அவர்களுடைய விஷன் டெஸ்ட்டும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் அவர்கள் வந்து அவங்க டிரைவராக வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. நிச்சயமாக அவர்களுடைய மருத்துவ சான்றையும் வந்து சரிபார்க்கும்படி RTO அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எஃப்சி எடுக்க சொன்னீங்க.
இல்லை, ஒரு 153 வண்டிகள் வந்து FC இல்லாமல் இருக்குது. அவங்க FC எடுத்துட்டாங்க. பேருந்து இயக்கும் பொழுது அவர்களிடம் FC இருக்க வேண்டும். ஸோ அப்படி இல்லைன்னா பேருந்து இயக்க முடியாது, அவ்வளோதான். அவங்க அந்த பேருந்து இல்லாமல் ஆல்டர்னேட்டாக வேற ஒரு வண்டியை வச்சு அவங்க இயக்குறாங்க வித் எஃப்சியோடனா ஃபைன். இல்லை FC இல்லைன்னா பேருந்தை வந்து அவர்கள் இயக்கக்கூடாது.
Sir, 1 minute.
Okay, வேறு ஏதாச்சும் இருக்கா? ஓகே, thank you.
ஆக்சுவலாக எனக்கு செல்ஃபோன் அதுதான் வச்சுருக்கேன்.
வேகமாக சொல்லுங்கள், என்ன விஷயம்?
ஏன்னு கேட்டிங்கனாக்கா எனக்கு நேற்று தான் மெசேஜ் வந்துச்சு. இப்போ நேற்று மெசேஜ் வந்துச்சுன்னா நாங்கள் டிரைவரை ஏற்பாடு பண்ணணும், வண்டியை ஏற்பாடு பண்ணணும். ஸோ இப்போ இதுக்கு அழகாக ஒரு வார்த்தை சொன்னீங்க, 4-5 விஷயம் எக்ஸ்பைரி இது இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கிறது.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஆய்வுக்காக நீங்கள் எக்ஸ்பீரியை சரி பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, ஓகே சார், அது நாங்கள் இருக்கோம், கரெக்டாக இருக்குது.
நீங்கள் லிஸ்ட்டு வச்சுருக்கணும். ஒரு நாள் தான் எனக்கு டைம் இருக்குது, நான் எப்படி எக்ஸ்பீரியை ரெடி பண்ண அண்டர்ஸ்டாண்ட்.
இந்த ப்ராக்டிக்கல் ப்ராப்ளத்தை நான் சொல்கிறேன் சார், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த ஆய்வு வந்து எந்த நேரத்திலையும் நீங்கள் கொண்டு வந்து காட்டணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய வண்டி.